அருள்மிகு ஸ்ரீ குழந்தை அங்காள பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பெரியாண்டவர் அருள் ஆலயம் சர்வசக்தி பீடம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய அறக்கட்டளை பெசன்ட் அவன்யூ ரோடு அடையாறு சென்னை ஆறு லட்சத்தி இருபது கைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஒன்று ஒன்பது ஒன்று எட்டு மூன்று ஐந்து மருளாடி அருள்வாக்கு அம்மா ரேணுகாதேவி நமது ஆலயத்தில் பிரம்மோற்சவமான இருபத்தி ஏழாம் ஆண்டு மாசி மகா உற்சவப் பெருவிழா மற்றும் தீமிதி திருவிழா நிகழ்ச்சி நிரல் மாசி பதினொன்றாம் நாள் இருபத்தி மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை மல்லிகை பூ நகரில் இருந்து தாய் வீட்டு சீர்வரிசை வருதல் காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை குடம் அடையாறு சுந்தர விநாயகர் அருண் ஆலயத்திலிருந்து புறப்படுதல் மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை முனீஸ்வரர் சிறப்பு பூஜை நடைபெறும் மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சப்த பூஜை மாசி பன்னிரெண்டாம் நாள் இருபத்தி நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கக்கிழமை காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை குறை கூடை வீதிவலம் மாசி பதிமூன்றாம் நாள் இருபத்தி ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை பதிவிலக்கு வர்ணித்தல் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை பெசன் நகர் கடற்கரையிலிருந்து அன்னையை கங்கை திரட்டி அழைத்து வருதல் மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை ஸ்ரீமிதி திருவிழா நடைபெறும் மாசி பதினான்காம் நாள் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை பெரியாண்டவர் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை நகர் மயானத்தில் இருந்து கபால பூஜை செய்து உருமன் எடுத்து வருதல் மாசி பதினைந்தாம் நாள் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை குறை கூடை காளிமாதா வரிசை எனும் வழி பூஜை நடைபெறுகிறது மாலை நான்கு மணி முதல் ஒன்பது மணி வரை அடையாறு சுந்தர விநாயகர் ஆலயத்தில் இருந்து அன்னை ஸ்ரீ குழந்தை அங்காள பரமேஸ்வரி விஷ்ணு ரூப தரிசனத்தில் எழுந்தருளி சகல மேல பாத்தியங்கள் முழங்க வான வேடிக்கைகளுடன் வீதிவலம் புறப்படுதல் இரவு ஏழு மணிக்கு நமது ஆலய வளாகத்தில் விசுவாசனி வதம் செய்து மயான சூறையிடுதல் நிகழ்வு நடைபெறும் இரவு எட்டு மணிக்கு கத்தி ஊஞ்சல் எழுந்தருளி கனியினும் உதிர அன்னம் வழங்குதல் இரவு ஒன்பது மணிக்கு காப்பு கலைத்தல் மற்றும் கும்பமிடுதல் நடைபெறுகிறது இங்கனம் ஆலய மருளாடி அருள்வாக்கு அம்மா ரேணுகா தேவி மற்றும் ஆலய அறக்கட்டளை உறுப்பினர்கள் அனைவரும் வருக அன்னையருள் பெறுக திருவிழா நடைபெறும் காலங்களில் சிறப்புடன் சமபந்தி அன்னதானம் நடைபெறுகிறது அனைவரும் வந்து கலந்து கொண்டு அன்னையின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்